அன்பார்ந்த ஸ்பிரிச்சுவல் ஜோதி நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல் வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவு தான் புரட்டாசி மாதம். பேரே புரட்டாசி, புரட்டி புரட்டி எடுத்துருமோ. இத்தனை வருஷம் எல்லாருக்களும் இனிமேல் எடுத்து எடுக்கும். இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கடல்லாம் இருக்குன்னா கொஞ்சம் இருக்கும். உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும். ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும். பூமி பூமி அதிர்ச்சி எல்லாம் யார் இருக்காலே தெரியாத அளவுக்கு ஆகும். பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும். இதற்காக சண்டை கட்டலாம்னா யாருக்குமே தெரியாது. புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச அப்புறம்தான் போனது போனது தான். வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும். முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான். ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது. அதில் நூ தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது. பேப்பட்ட இது நல்ல இருக்கும். அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா? நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிட்டு இருந்தேன்னா, அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார். உங்களால் யாரும் தடுக்க முடியாது. நம்ம தான் பலிகடாக வேண்டியதுதான். பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும். அது யாரும் நீங்கள் போய் நிவாரணம்லாம் செய்ய முடியாது. இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும். அவனை துணையோடு இருக்கணும். எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் is representative of Lord Krishna. அதனால் அவர் பிரம்மஸ்வரூபம். அவர் நமக்காக நம்மளையும் படைச்சி அவளையும் படைச்சி நம்மளாவது போயிடுவோம். அவ எப்போதும் இருப்பாங்க. இருந்து இருந்து கூடயே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தியும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க, அனுபவிக்க வைப்பாங்க. அவங்களோட நம்ம அனுபவிக்கணும். இதான் தாத்பரியம். இந்த மாத கிரகணங்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கன்னியில் சூரியன் இருப்பார். சூரியனோடு யார் இருப்பான்னா சுக்கிரன் கேது இருப்பார். அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார். குரு ரிஷபத்தில் இருப்பார். நம்ம அக்கரமாவில் இருக்கு. இந்த புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதி கடைசியில் அக்கரமாறு இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் மீன மிதுனத்தில் இருப்பார். அதே மாதிரி சனீஸ்வரன் வக்கரத்தில் இருப்பார். நவம்பர் மாதம்தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிகிறது. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம்தான், சமாளிக்கு தான் ஆகணும். குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலத்து வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் ஆகிறதுனால, அதாவது புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாந்தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும் அப்போ தான் அவர் வக்கரம் மாறார் குரு. அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லாததை பற்றி நினைக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்து அதை நமக்குள்ளே நம்ம பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம். வியாபாரங்கள் என்ன தான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்லாம் இருக்காது, இப்படி தான் இருக்கும். ஏன்னா சிறு சிறு தான் நம்ம பண்ணி பழக்கம். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க. இத்தனை நாள் நீ தனிப்பட்டம் தனி மரம் தூப்பாகாத மாதிரி இருந்தீங்க. வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும், சொத்து உங்கள்கிட்ட இருக்கும், பொருள் உங்கள்கிட்ட இருக்கும், எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும். நம்மளும் நிரந்தரமாக செல்வந்தராக இருப்போம். இல்லைன்னா செல்வந்தர் எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும். முதலீடுகள்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போன அந்த நாட்டு பொருளாதாரம் முன்னேறிந்தவர் இங்கே ஜீரோவாக தான் இருக்கும். இது நம்ம வாங்கின வந்த வரம். எப்பொழுதுமே க இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கணும்னு தோணும். இருக்கும்போது பட் அது இருக்க இன்னும் மேலே இன்னும் வேணும்னு தோணும். இது மனுஷ சுபாவம். நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான், மாடு நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு, மற்றத்தெல்லாம் கிடையாது. சாத்விகமாக நம்ம பகவான் நம்ம கூடயே இருந்து அனுபவிக்க பரப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார். தெய்வங்களும் நம்ம கூடயே இருக்குது. அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தனால நம்ம இவ்வளோவாது வாழ முடியுது. இல்லைன்னா பணம் பொருள் இந்த ஸ்டேட்டஸ் இருந்திருந்தாலும் வாழவே முடியாது. நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணிட்டு இருக்கும். வெட்டு ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும். அது இங்கே கிடையாது. அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருப்போம். வியாபாரம் நன்னா பெருகும், எதிர்பார்த்தாலும் நன்னாவாகும். மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு, ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு, கலைங்க தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும். இறை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு குறையும் இருக்காது. அவங்க நம்ம கூட இருக்கும் தெய்வங்கள் நம்ம கூட இருக்க வரைக்கும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குடும்ப குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வியாபாரம் நடக்கும். இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன? பணம் சம்பாதிக்கலாம். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு காசு வரும். அதனால் the taste for others, எல்லாரோட டேஸ்ட்டு எப்படி இருந்தா மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது. ஆர்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி எப்படி பண்ணமோ பண்ணினீங்கன்னா எல்லோரும் சிறப்பாக வாழ முடியும், பணம் நிறைய வரும். அதே இந்த மாத கிரகணங்கள் எப்படி மாறுதுன்னா, இந்த மூணாந்தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த மூணாந்தேதி சொல்லக்கூடிய அந்த நாள், அதாவது பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர், அந்த நாள் அன்றைக்கி தான் கன்னிக்கு புதன் போவார். கன்னிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசி பருவத்தில் பண்ணுவார். இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள்.
ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்து தான் ஒரு யோகம். இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம். அதை இரு மாதம் பாதி மாதம் வரைக்கும் பண்ணுறார். அதே அப்புறம் இருபதாம் தேதி வாக்கில் புரட்டாசி இருபதாம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார். கன்னியில் இருந்த புதன் துலாத்துக்கு போவார். கன்னியிலிருந்து சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா மூணாம் தேதி வருவார். மூணாம் தேதி வரைக்கும் தான் அந்த ராசி பற்றி நடக்கும். புரட்டாசி மூணாம் தேதி புரட்டாசி மூணாம் தேதின்றது வந்து பத்தொம்பதாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு மூணு நாள் மூணு நாள் போதுமே நமக்கு. எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு? அதே மாதிரி இருபதாம் இருபதாம் அதே சமயத்தில் துலாத்துக்கு சுக்கிரன் போவார். அவர் வந்து கன்னிக்கு புதன் வருவார், துலா சுக்கிரன் போவார். ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க. எப்படி பாருங்க. அப்போ இருபதாம் தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிடுவார். ஆக துலாத்தில் இருக்கும்போது இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதினா உங்களுக்கு ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அந்த நாள் வரைக்கும் வந்து யார் கண்ணுலையும் படாத பாருங்கள். ரொம்ப டேஞ்சர், ஆபத்து. துலாத்தில் புதனும் சுக்கிரனும் உட்காந்துருக்கு. அப்புறம் என்ன அது அடுத்த மாதம் இரு அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டாம் தேதி விருச்சிகத்துக்கு சுக்கிரன் போவார். புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதின்றது பதினாலு அக்டோபர் பதினாலாம் தேதி அக்டோபர் பதினாலாம் தேதி மாதம் எப்போ பாருங்கள், செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார். குருவோட சமசப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார். இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, சமசப்த பாறை கொடுக்கும்போது பல இன்னு நமக்கு வந்து குருவனுடைய திருவருள் அரு அத்த மறுநாளே குரு வக்கரமாறார் இருபத்தொம்பதாம் தேதி. அதனால் வந்து சுக்கிரனுடைய கா சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கும். சுக்கிரன் நிற்கிற கால் அந்த பீரியடில் வந்து விசா குருவுடைய கால், செவ்வாய் நிற்கிற கால் புனர்பூசம் குருவுடைய கால், இவங்கெல்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய். அதே மாதிரி புதன் நிற்கிற கால் சித்திரையினுடைய கால், செவ்வாயினுடைய கால். இவங்க மூணு பேரும் நின்று ஆன்மீக ஆஃப் செவ்வாய், ஆன்மீக ஆஃப் குரு இவாளெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால நம்ம பாரத பூமி செழிப்பாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மந்தமான வியாபாரம் சிறப்பாக நடக்கும்னு சொல்லி அடுத்து ராசி பலனை பார்க்க போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, எப்பொழுதுமே சிறப்பாக இருக்கக்கூடியவன் நீங்கள். வருத்தத்துக்கெல்லாம் ஆளாக மாட்டீங்க. அப்படி தான் இருக்கும் சொல்லிட்டு ஒரு தார்மீக மனரோட பழக்கப்படுத்திக்கணும் எதுவுமே அப்படின்னு நீங்கள் உங்களை மாற்றிப்பீங்க. அதே மாதிரி குறையின்று இல்லை கோவிந்தா சொல்கிற மாதிரி என்ன ஒன்று வாழ்க்கைக்கு ஒன்று ஒன்று உணவு, உறக்கம், உற உறங்கு வீ தங்கத்து இடம், உறைவிடம், தங்கத்துக்கு போதும். மனுஷால் உங்களுக்கு நிறைய மனுஷா இருக்கணும். இல்லை மனுஷால் இல்லைன்னா வெத்து வாழ்க்கை. அதனால தான் இந்த பிராமணர்களை விட்டு க எல்லா கம்யூனிட்டியுமே சின்ன வயசுலேயே பண்ணிவிடுவாங்க கல்யாணம். பத்து வயசுக்குள்ளேயும் இல்லை முடி ஏழு பத்து வயசுல முடியணும். அது ரொம்ப நல்லது. இல்லை முப்பது வயசுக்கு கல்யாணம் பண்ணோன்னா வெத்து வாழ்க்கை. இதுதான் குடும்பத்தோடு இருப்பாங்க. அத்தனை குடும்பம் பேரன் பேத்தி கல்யாணத்தை கூட பார்க்கணும். எப்போ நாற்பது வயசுக்குள்ளே, இது நாற்பது வயசு ஆகிறதுக்குள்ளே பேரனுடைய பிள்ளைக்கெல்லாம் கல்யாணம் ஆகிற அளவுக்கு பார்க்கக்கூடிய பெரிய வம்சம். எல்லாம் எத்தனை கஷ்ட நஷ்டம் வந்தாலும் அந்த ஒத்துமையாக அது எத்தனை விட்டு லைஃப்பில் ஏதாவது நல்லா நடக்கும், உட்காந்து கொண்டு இருக்கும், அது நல்லது கெட்டது இருக்கும், திருவிழாக்கள் அது இது பண்டிகை ஃபேஷன் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. பகவானை விடவே மாட்டாங்க. அந்த தெய்வங்கள், தொலை தெய்வங்கள் சொல்லக்கூடிய தெய்வங்களெல்லாம் கிராம தெய்வங்கள் எல்லாமே அவங்களோட குடும்பத்தில் ஒத்தராக இருக்கும். அவ்வளோ அனுபவிக்கிறாங்க பாரு. போச்சு நமக்கு. ஒருத்தர் தனித்தனி பங்களா வச்சுருக்காங்க. ஒரு பெரிய எட்டு கட்டு வீடு ஒம்பது கட்டு வீடு இருக்கும் கிராமத்தில். ஆளாளுக்கு பங்கு போட்டு ஷேர் ஷேர் பண்ணி விவசாயத்தையோ பண்ணையோ மகையோ ஏதோ சம்பாதி ஒர்க் பண்ணுவாங்க. அது எளிமையான வாழ்க்கை, திருப்தியான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை. மருந்துக்காக ஓடுறதே இல்லை. ஐயோ ஆஸ்பத்திரிக்கு எமர்ஜென்சி பையன் பையன் வண்டியில் எடுத்துன்னு ஓடுறதெல்லாம் கிடையாது. இப்படிலாம் வாழ்க்கை வாழ்ந்த சம் சமுதாயத்தில் அனுபவிக்கக்கூடியவங்க அந்த சம்மந்தப்பட்ட தனுசுல இருந்தாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நேர் சப்தமாக உபயராசினால அவங்களுக்கு டைரெக்டாக புதன் கனெக்ஷன் உண்டு. குருவுக்கு எப்போதுமே பகவான் கனெக்ஷன் டைரக்டு. அதனால்தான் இந்த அர்ச்சகர்களாக இருக்க சம்பந்த தொடர்புடைய காரியங்கள் செய்யுங்க அத்தனை பேரையுமே பகவான் நேரம் தொடர்பு இருந்தால் தான் சம்மந்தப்பட்டவங்க அதிகமாக இருப்பாங்க. அந்த அந்த தனுசுலெல்லாம் பொறுத்த வரைக்கும் உபயராசியில் பொறுத்த அளவுக்கும் direct connection between God and servants, அவங்க மூலம் தான் எல்லாம் வரணும். அதனால தான் உபயராசி பொறுத்த வரைக்கும் அப்படி வச்சிருக்கு. அந்த அந்த உபயராசி பகுதியில் தான் சூரிய சந்திரன் வீடு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கே தெரியும். காலபுருஷன் பிடிச்சிருக்காங்கன்னா இது எதுக்குன்னா நாடி ரகசியம் இதெல்லாம். இதுக்கு மேலே அதிகம் நான் விளக்க மாட்டேன். அந்த உபயராசி இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் இப்போ நான். அதுக்கு பிறகு தான் அந்த ரெண்டு உபயராசிக்காரங்க நடுவில் தான் சனீஸ்வரன் உட்காந்து பாடணும். அதுக்கேற்ற மாதிரி தான் கர்மங்களை கொடுக்கணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம உட்காந்து அவஸ்தை போடுறோம். விச்சிகமோ துலாவோ மேஷமோ ரிஷபமோ படாபாடுபடுது. நடக்க கொடுத்து வர சம்பவங்களில் ஒன்றுமே புரியல போகிற இதுகளுக்கு மட்டும் முன்னாடியே மூக்கு வெறுத்து கொட்டும். எப்படி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஆ என்னமா வச்சுருக்காங்க அவங்க. சனீஸ்வரனை வாய் தரக்கூடாது, தன்ன மாதிரி பண்ணணும். அதே சூரியசந்திரன் சத்தமெல்லாம் பண்ணணும். ஏன்னா பொக்கிஷமே குருட்டு தான் இருக்குது. எவ்வளோ இருக்குது பாருங்கள். புதன் அடங்கி இருப்பார். நானே ஷேர் பண்ணுறேன் கலத்திரமா எப்படி இருக்குது பாருங்கள். அதனால் உபயராசி பொறுத்த தனுசு பொறுத்த வரைக்கும் சம்மந்தப்பட்ட குருவானவர் ஆறாம் வீட்டில் உட்கார்ந்தாலும் உங்களுக்கு பயன் இல்லை, எட்டாம் வீட்டுனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. குரு வக்கரகா ஒரு மாத purattasi கடைசியில் வக்கரமாவார். அதுக்கு முன்னாடியே ஒன்பதாம் வீட்டு அதிகாரி பத்தாம் வீட்டு அதிகாரி ராசி பண்ண பண்ணிடும் மூணு நாளைக்கு, முதல் மூணு நாளைக்கு. அப்புறம் கு புதன் வந்து கன்னிக்கு போயிடுவார், சூரியனோடு வந்துடுவார், சுக்கிரன் சுக்கிரன் உடனடியாக அதே நேரத்தில் இதுக்கு வந்துடுவார், துலாத்துக்கு வந்துடுவார். அப்புறம் ஒரு மாத கடைசியில் purattasi இருபதாம் தேதி அந்த புதனும் துலாத்துக்கு வந்துடுவார். சூ புதனும் சுக்கிரனும் லாபத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. குரு ஆறாம் வீட்டில் உட்காந்துருப்பாங்க, தொடர்பே இல்லை. அதே மாதிரி கீழே ஏழாம் பன்னெண்டாம் வீட்டில் உட்காரக்கூடிய அந்த சம்பந்தப்பட்ட பன்னெண்டாம் வீடு விஷயத்தில் வந்து சுக்கராச்சாரியர் இருபத்தி purattasi இருபத்தெட்டாம் தேதி பதினாலு பத்து அப்போ வந்து உட்காருவார். உட்கார்ந்த உடனே டைரெக்டாக குருக்கு தொடர்பு கிடைக்கிறது. மறைமுக மறைமுக பன்னெண்டு ஆறு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே இயற்கையாகவே எல்லாமே எளிமையான வாழ்க்கையில் இருக்கிறத போதும் வச்சு வந்து அது அந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிப்பீங்க வாழ்க்கையில். ஐயோ ஐயோ அதுக்காக எந்த கர்மமும் நிற்காது. அருமையாக கோடீஸ்வரம் கூட பண்ண முடியாது, பணம் கூட அந்த அளவுக்கு சிறப்பாக ஒரு காரியம் செய்யக்கூடியவங்க உங்களை இயற்கையாக அந்த அமைப்பு கொடுத்ததுனால பகவான் கையில் நேரடியாக இருக்கான், எதுவும் பிரச்சனை இல்லை. உள்ளங்களில் நெல்லிக்கனி போல் அப்படின்றத நீங்கள் தான். ஆனால் இவ்வளோ அழகாக வச்சுட்டு நடக்கும்போது அப்புறம் என்ன கவலை? அவனுக்கு வேணும்னா பண்ணி கொடுப்பான், அப்புறம் என்ன இருக்குது? அவ்வளோதான். ஐயோ என் தலையே அக்ஷதை போட்டாளேன்னு பகவானே பண்ணி கொடுத்துருவான். இதுதான் பெரிய இது. ஸோ அது பெரும்பாலுமே இவாளெல்லாம் பொறுத்த வரைக்கும், இந்த தனுசு பொறுத்த வரைக்கும் லாபாதிபதி சுக்கிரனாக இருந்தாலும் பொறுப்பு கலை நயம் கொடுத்து சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே எல்லாமே இருக்கும். ஆனால் எளிமையாக தான் இருக்கும். பணத்துக்கு பணத்துக்கு காசு பணம் அப்படின்றது பொருள்லாம் அப்புறம்தான். கிவிங் இம்பார்ட்டன்ட் டு ப்ரொடக்டிவிட்டி சம்மந்த விஷயத்து என்ன கர்மமோ அது கரெக்டாக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருவாங்க. இருக்கோ இல்லையோ இது உண்டோ அது பொருட்படுத்தவே மாட்டாங்க. ஆனால் தானாக வரும். இந்த மாதம் வந்து பொக்கிஷங்கள் நிறைய ரொம்ப வெளி உலகம்லாம் ஜீரோவாகிடும். பொக்கிஷங்கள் ரொம்ப வெளியூரில் இருந்தாலும் கொஞ்சம் வர சொல்லிவிடுங்க. அப்புறம் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு போக சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஆள் நல்லா ஆகிடுவான், இங்கே இருந்துடலாம் தோணும், அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் வெளிநாட்டில் போகிறதுன்றது அவ்வளோ ரிஸ்க்கு தான் எடுத்துக்கணும். இத்தனை நாள் இருந்துட்டு அங்கே அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அங்கேயோ நடக்கிறது எங்களுக்கு என்ன வந்து எங்களுக்கு ரெண்டு கிடைக்கிறதுன்னா கிடைக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எப்படி வேணால் மாறும் ட்ரெண்டு. துஷ்டர்கள் இது எந்த இடத்துல வேணால் அடிச்சிருவாங்க, வாழ விட மாட்டாங்க. அது நான் சொல்கிறதுக்கு இல்லை, இதெல்லாம் நான் பாலிட்டிக்ஸ், அதெல்லாம் அரசியல், உலக அரசியல். அதுக்கு சொல்கிறேன்னா இங்கே வந்து ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் ஆண்டு சனீஸ்வரனாக இருக்கனால ரெண்டுக்கும் மூணு குடும்பத்துக்கு அவன் தான், மேலே அனுப்புறதுக்கு அவன் தான், இருக்கிறத புழக்க வச்சு அனுப்புறது அவன் தான், குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகணும் தான், குடும்பத்தில் பிளவு உண்டாகணும் தான், சந்தோஷம் வெற்றிக்கு வரணும், அது எல்லாமே சனீஸ்வரன். கர்மங்களுக்கு அடிப்படையாக தான் நாங்கள் வச்சுருக்கோம் தவிர நாங்கள் வந்து நாங்களே வாழறதுக்காக வரல. We are for others, self service, எல்லாமே டு டூ சர்வீஸு ஓரியன்டு. அதனால் இதுக்கு தான் அதுக்கு தான் வீரியத்தை கொடுத்துருக்கான் புதன். சனீஸ்வரன் வீரியத்தை வந்து அடிப்பது அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னா அவங்க டீல் பண்ணுவாங்க. ப்ரியாரிட்டி நம்பர் ஒன் அதான். கர்மங்களுக்கு தொடர்பு தான் எல்லாமே. அப்புறம் தான் நாளைக்கு ஆஃபீஸுக்கு போய் போய் தான் ஆனமே, இதெல்லாம் யார் பண்ணுறதுன்னா ஆஃபீஸே வேணாம் பரவாயில்ல, நான் அதுதான் பண்ணுவேன், க்ளீனாக போயிடுவாங்க. We are important அதுதான். ஸோ இது மாதிரி ஜீவனத்துக்காக வாழறதுன்றது இவாளுக்கு கிடையாது. ஜீவனமும் வாழ்க்கையாக இருந்தாலும் அது இம்பார்ட்டன்ஸ் வந்து ப்ரையாரிட்டி கர்மங்கள் அடிப்பட்டு தான் ஜீவனங்களுக்கு வரும் தவிர ஜீவனத்துக்காகவே நான் கர்மங்களை மாற்றிக்க முடியாது சொல்லவங்க தான் இந்த தனுசு.
அது எப்பேற்பட்ட ஆளாலும் சரிதான், அப்படி தான் they are giving important. ஆனால் மற்ற இதுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க தவிர அவங்களே முதலாளி ஆகிறதுன்றது நடக்காத காரியம். முதலாளி ஆனால் கூட பினாமியில் வேணால் இருக்கலாம், அவ்வளோ தவிர நேரடியாக முதலாளித்துவம் பண்ண முடியாது அவங்களால. சர்வீஸ் ஒன்று பண்ணும்போது அவங்களுக்கு சனீஸ்வரர் ரொம்ப தொடர்பு உண்டு. அதை விட புதன் தொடர்பு, பகவான் டைரக்ட் தொடர்பு இங்கே. அதனால் எதுக்கு நம்ம அவர் கொடுக்குறார், அவங்க செய்கிறோம். We are for God, அவருக்காக நாம் செய்கிறோம். ஆனால் எல்லோரும் நம்ம குழந்தைகள் தான், நல்லா நம்ம படைப்புகள் எல்லாமே. அதனால் நம்ம வந்து அதுகிட்ட எதிர்பார்த்து வாங்கணும் வாங்கணும்னு சொல்கிற அர்த்தம் இல்லை. என் குழந்தை நாளை சம்பாதிச்சு கொடுப்பான் நம்பிக்கையில் தான் இந்த குழந்தைகளை வளர்க்குறாங்க. அப்படிலாம் இல்லை இல்லை நாளை சம்பாதிச்சு கொடுக்குறேன்னா இல்லையோ, என் கடமை நான் செய்வேன், குழந்தைகள் நன்னா இருக்கும், நான் நட்டும், அது கொடுத்துட்டு ஆனம் இல்லை ஒரு அந்த ஒரு மனப்பான்மை வச்சுருக்க ஒரு அதுதான் தனுசு ராசிக்காரங்களாம். தனுசு மீனம் அப்படி தான். இப்படி ஒரு அமைப்பில் இருக்கும்போது இவங்கள்லாம் எப்படி பணக்காரன் ஆக போகிறாங்க? அடுத்தவனை முட்டாளாகினான்னா பணக்காரன் ஆக முடியும், இல்லைன்னா எப்படி பணக்காரன் ஆக முடியும்? அப்படி நேர்மையாக பண்ணுறதுனா நம்ம நாட்டில் எப்போ வரல பணக்காரனாக இருந்திருப்பானே. மெடிசின்ஸ் எது இது தான அர்த்த சாஸ்திரம் இதெல்லாம் பயில ஃபைலு ஃபைலாக எடுத்தேன், தோற்று போடுத்தேன். அப்புறம் யாரையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, புத்தியை பயன்படுத்தணும். அந்த புதனுக்கு கேட்கணும். டைரெக்டாக புதனே கொடுக்கறதுனால இவாளுக்கு வியாபாரத்தை தான் தெரியாது, அவசியமே இல்லை, டைரெக்டாக கொடுத்துருவாரு. இந்த மகாலட்சுமி இந்த பணம் கொட்டலை தர்றன்னு அது மாதிரி கொட்டினான்னா அவ்வளோதான், மகாலட்சுமி ஜெயிலுக்குள்ளே வச்சுருவானுங்க. நம்ம ஆளுங்க அப்பேற்பட்ட ஆளுங்க, எனக்கு உத்தரவு கொடு, எனக்கு கொடுத்துறாரு அப்படின்னு சொல்லக்கூடியவன் தான். அதில் அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கொட்ட மாட்டார் பகவானை. அது எதுக்கு ஆள் நிறைய வச்சுருக்காரு. ஆக சப்தமாதிபதி புதன் வெரி ஹார்டு ஒர்க்கர் பண்ணுறார். அவர் டைரக்ட் இன்வால்மெண்ட் எப்படி கேட்குறீங்கன்னா, சூரியன் முதல்லையே சூரியனும் புதனும் ஒம்பது பத்து தொடர்புள்ள பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் மெதுவாக மெதுவாக புதன் கண்ணியில் பத்தாம் வீட்டில் வந்துட்டு சுக்கரோட ஒரு நாள் பேசிட்டு உடனே சுக்கிரன் இந்த வீடு வந்துட்டு துலாத்துக்கு வந்து லாபத்தில் வந்துட்டு, அதே பிறகு மெதுவாக புதன் அங்கே வந்து லாபத்தில் உட்காந்து பண்ணுறதுல தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். குரு குருவுடைய காலை எல்லாரையும் கொடுத்துட்டு லாபாதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவுடைய காலில் இருப்பார் விசாகத்தில். அதே மாதிரி சம்பந்தப்பட்ட சி சித்திரை காலில் புதன் இருப்பார். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, பகவானே ஏற்பாடு பண்ணி பண்ணுறார். சித்திரை சொல்ல செவ்வாயுடைய காலை குருவுடைய காலில் கொடுத்து நிற்க சொல்லி பண்ணுறார். எல்லாம் பகவான் ஏற்பாடு பண்ணி இவாள் சாதகமாக அவரே உட்காந்து பண்ணி. உபயராசியை பொறுத்த வரைக்கும் புதன் இங்கே குருக்கு குருக்கு பயன்படுவார். அதே மாதிரி அந்த சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு கண்டிக்கு பண்ணுறார், குரு பண்ணிவார். குரு பண்ண முடியலன்னா குருவுடைய கா குருக்கு சாரம் கொடுத்து சந்திரன் பண்ணுறாரு. அதே மாதிரி கு குரு குருவுடைய சாரத்தை வாங்கி ரத்தம் பண்ணாமல் செவ்வாய் பண்ணிட்டுருக்கு. அதே மாதிரி சனீஸ்வரன் ராகு தொடர் வச்சுருந்து பண்ணுறார். இதுதான் இருக்குது. ஏன்னா வேறு வழியே இல்லை. எந்த கிரகங்களும் முடங்கி போனால் ஒரு காரியம் நடக்காது. அதுக்காக அவனுக்கு தான் தலையெழுத்து. அதுக்கு ஸ்லோ டவுன் ஆகும், இல்லை பிரச்சனை வந்து புதுசாக வரும், தடுப்பு கேட்பார் இல்லாத ஆகிடும், நாதியற்று போடும். அதுக்காக வேண்டி சாரணாரம் கொடுத்துருவான், வச்சு பெண்டை கழிட்டு ஒரு பகவான் ஏய் போன்னு எல்லாம் ரொம்ப ஓவராக போனால் ராகுக்கு இது காஞ்சிக்கு வந்துடுவான். சனீஸ்வரன் ஐஏஎஸ் அத்தாரிட்டி, கர்மங்களுக்கு யாரும் பேக் அடிக்கவே மாட்டுற அவர் போயிட்டு வாண்டுவார். பிள்ளையார் படுற பாட்டு நமக்கு தெரியும், சிவபெருமான் பட்ட பாட்டு நமக்கு தெரியும். ஐயோ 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 எப்பா இது போதும், அப்பா அதையே வச்சு இது போதும்பா. ஆ அதனால் வந்து இதை எதுக்கு சொல்ல நம்ம அவளே அப்படின்னு தேவதைகளே அப்படின்னு நம்ம மாதிரி எம்மான தயவுசெய்து இது புரிஞ்சுக்கோங்க. அவர் சீண்டி பார்க்கக்கூடாது, யாரையுமே நெருப்பை போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடாது. அதனால் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கும்போது எந்த பிரச்சனைக்கும் ஆளாகக்கூடாதுன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் இந்த இந்திரன் இந்த டிபார்ட்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த நவகிரகங்கள் ஆராதனை கண்டிப்பாக பண்ணணும். இவாள்லாம் நவகிரகங்கள் ஆராதனை பண்ணுறது மூலம் வேறு என்னன்னா அவளைக்கும் சந்தோஷப்படுத்தி அமைதி அவளை சந்தோஷப்படுத்தி அவளையும் நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நமக்கு துணையாக இருக்க சொல்கிறது. திருப்தி தானே. வேலைக்காரனுக்கு என்கரேஜ் பண்ணால் கவனம் கவனம் கவனித்து கவனித்து தட்டி கொடுத்து பண்ணினான்னா உற்சாகப்படுத்தி நல்லா வேலை செய்வான். அதே மாதிரி இவாளுக்கு பண்ணுறது நவகிரக ஆராதனை பண்ணுறது அது விஷயம். அதே மாதிரி சிவனுடைய அவருடைய சம்பந்த அந்த திரியோதசி அந்த மாதிரி காரியம் நாலு நாட்கள்லாம் சிவனுடைய முக்கியமான பண்ணுறது. மற்ற நாள் திவசம் பண்ணக்கூடாது, சிவன் அதை ஒரு நாள் தான் பண்ணணும். எல்லாம் பண்ணும்போது சிவ யாகாதசி அப்படி வரும் இல்லை, அதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷப்படுவார், கொஞ்சம் வீரியம் காட்டம் குறையும். ஸோ அதனால் எத்தனையோ விஷயங்களில் இவங்களுக்கு தெளிவு எளிமையான போதும் life. We are not for material. மெட்டீரியலுக்காக நாங்கள் வாழவே இல்லை. We are for us. நம்ம எங்களுக்காகவும் நமக்காக வாழறோம். தேர்ட் பார்ட்டி யாருமே கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு மாதிரி யாருக்குமே இந்த எண்ணம் வரவே வராது. தனுசுக்கு வருதுன்னு மீனத்துக்கு வரும், வேறு யாருக்கும் வராது. ஆனால் இந்த தனுசு மீனத்தை பார்த்தா இப்போ இண்டஸ்ட்ரீஸ் யாருமே இருக்க மாட்டான். இந்த மாதிரி எளிமையாக இருந்தான்னா அப்புறம் எப்படி பணம் சேரும், சொத்து சேரும், எப்படி இண்டஸ்ட்ரி ரன் பண்ண முடியும்? அவன் சுருண்டிட்டு போடுவான் எல்லாத்தையும். இப்படின்னா அதனால் இப்படி ஒரு அமைப்பில் ரெண்டாம் வீட்டில் சனி உட்காரக்கூடாது சொல்லுவாங்கல்ல, ஜீரோ ஆகிடும். அதே மாதிரி மூன்றாம் வீட்டு சனீஸ்வரர் இருந்தான்னா தமோ குணம் பார்க்கலாம், எங்கே நம்மளை விட்ட யார் இருக்கா நம்ம தான் அப்படின்னு இதுக்கு டைம் எலிமெண்ட்டு ஸ்பாயில் ஆகிடும். டைம் எலிமெண்ட் ஸ்பாயில் ஆச்சுனாலே உன் அதிர்ஷ்டம் போச்சு. அதனால் சனீஸ்வரன் தரித்திரம் பேர். சனீஸ்வரன் டைம் எலிமெண்ட்டை ஸ்பாயில் ஆக்கிடுவான், வழிட்டுண்டே இருப்பான். நீ சொல்லலை நான் பண்ணலை, ஐயோ மீட்டிங் நடந்ததுக்கு விடாக்கு உள்ளே வந்துட்டேன்னா எனக்கு மீட்டிங் தெரியாது, நான் சொல்லிட்டு போன சொல்லலாம் ஒரு விஷயம்தான். இது யார் இது வேலைக்காரன் யாரும் பார்த்து அப்படின்னு ஒரு பெரிய மேனரிசம் இல்லாத போய்ட்டுருக்கு பிஸ்னஸ் ஆங்கிளில். அதனால் இதெல்லாம் எவ்வளவோ இருக்குது. அதனால பிஸ்னஸ் ஆங்கிளில் சனீஸ்வரனா வேலை காரணம் தான் வச்சுப்பாங்க. தப்பு தவறி பெரிய போஸ்ட்டில் கொடுக்க மாட்டாங்க. விட்டா நட இதனே கிடையாது. ஸோ எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அனலைஸ் பண்ண இந்த குணங்களை கொடுக்கறது நட்சத்திரங்கள் மூலம் வருது, டைரெக்டாக கிரகங்களுக்கு கிடையாதே கிடையாது கிடையாது. அதனால் நம்ம எப்போதுமே வாழ்க்கையில் தன்னிறைவு அடையக்கூடிய பகுதி தான் இந்த இதுக்கு. நாலு பேர் தன்னிறைவு அடைய வைக்கிற அளவுக்கு இந்த தனுசுக்கு எல்லா செயல்பாடு இருக்கும் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.